செய்தாயே
ஏ ராமா,
ராமா.
உன் குருவாக வரிசனே ஒழுக்கமே உருவானவன் நான்கு வேதங்களையும் ஆறு சாஸ்திரங்களையும் மையம் தெரிவர கற்றவன்.
கற்றவர்.
உன் குருவாகிய வரிஷ்ட பகவான் சொல்லிக் கொடுத்த மந்திரமா,
ஆ நல்ல
உனக்கு சொல்லி கொடுத்த போதனையா?
உபதேசமா, புத்தி நீதியாயுது.
இது நீதியா?
ஆ
அவரை விடுத்து தாடகை சம்மாரம் முடிக்கு விஸ்வாமித்திரனோடு சென்றாயே,
அண்ணா உக்காருங்க.
காட்டுக்கு போனீங்க,
அவரும் தெய்வீக அஸ்திரங்களும் மந்திரங்களும் உனக்கு உபதேசித்தாரே.
உக்காருங்க, பின்னாடி பொம்பளை. ஆ
மிதிலைக்கு சென்று ஜனகன் வில்லை ஒழித்து சீத்தையை கரம் பிடிக்க செய்தாரே.
ஆ
அந்த விஸ்வாமித்திரரோட வெகு வருஷம் இருந்தியே, அவர் சொல்லி கொடுத்த மந்திரமா?
ஆ ஆ அதேதான்.
அந்த போதனையா?
ஏய், அதாமோ மறைவிருந்து அம்பு தொடுக்க எந்த
ஆ ஆமா, மரபிலிருந்து அம்பு தொடு கையெழுத்து
ஆமா, மறைவிருந்து அம்பு தொடுக்க
ஆசான் போதித்தான், ஆசான் போதித்தான் சொல்லாடாங்க.
ஆடாரே ராமா
சண்டாள பாவி,
சண்டாள பாவி,
எந்த ஆசான் போதித்தான் சொல்லாடா.
எந்த ஆசான் போதித்தான் சொல்லடா. சண்டாள பாவி ஆசான் போதித்தான் சொல்லடா. எந்த ஆசான்டா உனக்கு சொன்னா?
உனக்கு சொல்லி வைத்த குருநாதர் யாரப்பா?
யாரப்பா?
எவன் சொன்னான்னு போட்ட பானத்தை
ராமா, நேராக வரலாம்,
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 குற்றா குற்றங்களை விசாரிக்கலாம்,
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 யார் பேரிலே குற்றம் இருக்கிறதோ அந்தவர்களை தண்டிக்கலாம்,
அப்படிதானே செய்வாங்க,
தண்டிக்கலாம்,
நல்லவர்களை ரட்சிக்கலாம்.
ரசிக்கலாம்.
ரசிக்கலாம்.
அதை விடுத்து மரா மரத்தின் மறைவிலே நின்று அப்பாவியாகி என் பேரிலே பானம் போட்டு
மறைஞ்சிருந்து பானம் போறது தப்பு தானே?
இது போல ஆளை பார்க்கலாமா?
இவனை சொல்லி எந்த ஒரு தப்பும் இல்லை.
தவறு கிடையாது.
தப்பும் இல்லை.
தந்தை எவ்வழியோ மகனும் அவ்வழி என்று சொல்வார்கள்.
ஆமா,
ஐயோ
விண்
தாயை போல புள்ள நூலை போல சேலைன்னுவாங்க.
விந்துவின் வழியே விளங்கிடுங்கார் அம்மானே என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
இவன் தந்தையாகிய தசரதன்
இவன் தந்தையாகிய தசரதன்
என்ன ஆள், எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா?
தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆளு?
உன் தந்தை அந்தனன் பிள்ளை, அவன் தன்னை கொன்றதை போலே
உன் தந்தை அந்தனின் பிள்ளை தன்னை கொன்றது போல.
நீ தான் செய்தாய் பழி மோசம்.
ஆடாரே ராமா
சண்டாள பாவி,
சண்டாள பாவி,
சதிகார துரோகி,
சதிகார துரோகி.
தான் செய்தாய் பழி மோசம்.
என்னங்க,
தசரத சக்கரவர்த்திக்கு அறுபது வருட அறுபதாயிரம் வருட காலமாக பிள்ளை இல்லாமல் இருக்கிறது.
பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்லாமல் இருக்க
மகாவிஷ்ணு முற்றிருக்கும் பொழுது
ஆமா,
இருக்கும்போது
அது எப்படி தெரியுமா?
இருந்த காட்சியில் கழுவு மரத்துக்கார போய் போட்டாலும் என்ன பண்ணுவ? அவர் உக்காந்தே இருக்கிறாளுவ.
தேவர்களுக்கு இம்சை செய்த சம்ராசூரனோடு யுத்தம் செய்த தேவர்கள் இடுக்கத்தை தீர்த்தவரினால் மிகவும் சந்தோஷமடைந்த இந்திரனானவன்
சாகும்போது போடுவாங்க விடு.
ஆமா,
தேவ விமானத்தை இவன் தந்தை தசரதனுக்கு கொடுத்து,
கொடுத்து
கொடுத்து
தசரதா, ஒருவர் நாளும் தேவலோகமெல்லாம் இருவரும் கலந்துரையாடி பேசலாம் அப்படி என்று சொல்ல, அதை போலவே தசரத சக்கரவர்த்தி ஒவ்வொரு நாளும் தேவலோகம் சென்று வரும் தருவாயிலே ஒரு நாள் தினத்திலே நாரதர் குறுக்கிட்டு
சசரதா வரலாம், பேசலாம், சொல்ல. குறுக்கிட்டு
குறுக்கிட்டு ம்
தசரதா, தேவலோகம் போகிறாய்,
தசரதா
போகிறாய்,
இந்திரனோடு சமமாக வந்து பேசுகிறாய்,
பேசுகிறாய்.
பேசுகிறாய்,
ஆனால் அங்கு என்ன நடக்குது உனக்கு அவமானம் செய்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
தெரியுமா
ஐயோ, ஆமா, மரியாதையா தான் இருக்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லையே சுவாமி. ஒண்ணும் ஒண்ணும் இல்லையா?
அப்படின்னு சொல்றாரு.
நான் சொல்றதை கேளு.
கேளு.
இன்னைக்கு நீ போற, பேசுற, புறப்பட்டு போறேன்னு கிளம்பி வர.
போற, பேசுற, கிளம்பி வாங்க.
வந்தவன் நேரா வந்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் மறைவா தாங்க தாமதித்து தங்கியிருந்து
அந்த கதவு ஓரமா நின்னு பாரு, செவுத்து ஓரமா.
உன்னை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேளு.
திரும்ப அங்கே போய் பார், என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படி என்று சொல்ல, அதை போலவே தசரத சக்கரவர்த்தி ஒரு புறமாக தேவலோகம் சென்று இந்திரனிடத்தை விடைபெற்று நான் அயோத்தி போகிறேன் என்று ஒரு புறமாக மறைந்திருக்க, அந்த நேரத்திலே இரண்டு மூன்று பெண்கள் வந்தார்கள்.
தெரியும். சொல்ல மறைந்திருக்க வந்தார்கள்.
இவர் அமர்ந்திருந்த சிம்மாசனம் இடம் முதற்கொண்டு தண்ணீரை விட்டு எல்லாவற்றையும் சுத்தம் செய்து துப்புரவாக கழுவி அங்கே கோமியம் தெளித்து சுத்தப்படுத்தினார்கள்.
ஐயோ, அடடடடா.
இதை இந்திரன் இந்திரனிடத்து நேராக தசரதர் சென்றார்.
சென்றார்.
ஐயா தேர்கோமானே, நான் எப்படி அப்படிப்பட்ட தீண்டத்தகாத தீட்சை பெற்றவனா?
ஐயா, அதேதான்.
நான் வந்த பார்த்து இதெல்லாம் சுத்தம் பண்றிய.
நான் அப்பேற்பட்ட பொல்லாத பாவ செயல் செய்தவனா?
ஆமா,
நான் அமர்ந்த இடம் தீட்சை பெற்று விட்டது என்று சுத்தமாக கழுவி துடைத்து நீங்கள் பன்னீரும் கோமியமும் தெளிக்கும் காரணம் என்ன?
அதேதான்
தசரதா, நீ புண்ணியவான், உத்தமன், தான தர்மத்தில் சிறந்தவன்.
தெரியும்.
ஆனால் பிள்ளை இல்லாதவன்.
ஓ,
ஓ,
பிள்ளை இல்லாதவன் பாவி.
பாவி,
பாவிதானே,
பிள்ளை இல்லாதவன் உங்களுக்கு புண்ணிய உலகத்தில் இடமில்லை.
இடமில்லை,
இடமில்லை.
பிள்ளை இல்லாத சோறு புழு.
புழு.
நீ பாவி அமர்ந்த இடம்
எல்லாம் பண்ணி புள்ள இல்லையே.
அப்படி என்று சொல்ல மகாவிஷ்ணுமுற்று அரண்மனையிலே வந்து சோகமாக அமர்ந்திருக்க, குருவாகிய வசிஷ்டர் கண்டு என்ன சமாச்சாரம் நடந்தது என்று கேட்க,
அமர்ந்திருக்க என்று கேட்க,
கேட்க
நடந்ததை சொல்ல கவலைப்படாதே தசரதா என்று என்ன செய்தாரு?
ஆமா, தசரதா என்று
கலைக்கோட்டு மகாமுனிவரை கொண்டு வந்தார்.
கொண்டு வந்தார்
கொண்டு வந்தார்.
புத்திரகாமேஷி யாகம் செய்து உனக்கு பிள்ளை இருக்கும் என்றார்.
என்றார்.
அதை போலவே கலைக்கோட்டு மகாமுனிவர் வந்தார்.
வந்தார்.
புத்திரகாமேஷி யாகம் செய்ய வேண்டுமானால் கானகத்துக்கு சென்று ஆயிரம் யானைகளை கொல்ல வேண்டும்.
ஐயோ வேண்டுமானால் கொல்ல வேண்டும்
ஆயிரம் யானைகளை கொல்ல வேண்டும்.
அதன் பிறகு புத்திரகாமேஷி யாகம் செய்தால் தான் பிள்ளை இருக்கும் என்று சொல்ல,
ஆஹா,
சொல்ல அடைந்து
உன் தந்தை காட்டகத்தை அடுத்து காட்டிலே இருந்த ஒரு திருக்குளத்தின் மறைவிலே ஒரு மரத்தின் மறைவிலே இருந்து அங்கு ஜலமருந்த வரும்படியான தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானைகளை கொண்டு
இருந்து தொள்ளாயிரத்தி
கொன்று
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானைகளை கொண்டு விட்டார்.
ஒரே ஒரு யானை பாக்கி இருக்க அதையும் கொல்ல வேண்டும் என்று அந்த
பாக்கி இருக்க இருங்க அண்ணா, நாங்க சொல்றத கேளுங்களேன்.
சைலன்ஸ். எப்பா இன்னும் கொஞ்ச நேரம்
ம்,
அங்கே அவன் நின்றிருக்கும் பொழுது ஒரு ஏழை பிராமண சிறுவன்,
அங்கே நின்றிருக்கும் பொழுது சிறுவன்
சிறுவன்
இரு கண்களும் தெரியாத தன் தாய் தந்தையர்களை
தெரியாதவன், ஆமா,
தாய் தந்தையர்களை
அவர் விருப்பம் போல் காவடி கட்டி
கட்டி
காவடி கட்டி ரெண்டு பக்கமும் சுமந்துக்கிட்டு வர
காசி முதற்கொண்டு ராமேஸ்வரம் கடைசியாக ஒவ்வொரு சிவஸ்தலமாக அவர்களை காண்பித்துக் கொண்டு இவன் தந்தை யானையை கொல்லும்படியாக இருந்த வனத்தின் வழியாக வர
வந்து வர
வர
அப்பொழுது அவர்களுக்கு தாகவிடாய் உண்டாக
உண்டாக
உண்டாக.
மகனே சிவலிங்கா,
ஆமா.
சிவலிங்கா,
என் வெயில் அதிகமா இருக்குதப்பா,
ஆ
தாக விட அதிகமாக இருக்குப்பா,
இந்த நிழல்ல இறக்கி வச்சுட்டு தண்ணி எங்கேயாவது இருந்தா கொண்டு வாப்பா அப்படி என்று சொல்ல அந்த பிள்ளையானவன் தந்தை தாய் தந்தை இருவரையும் நிழலில் அமர்த்தி
அதேதான். ஆமா. சொல்ல அமர்த்தி
அமர்த்தி
இதோ ஜலம் கொண்டு வருகிறேன் என்று ஒரு குடுவையை எடுத்துக்கொண்டு உன் தந்தை யானையை கொல்லும் பொருட்டு இருந்த குளத்திற்கு சென்று
சென்று
சென்று.
அந்த குடுவையை ஜலத்திலே அழுத்தி நீர் முகந்த பொழுது அது குடுகுடு
ஆமா.
குடு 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 குடு
குடுகுடு
அது அப்படிதான்
குடு.
குடுகுடு அப்படி என்று சப்தம் வந்தது.
கேட்கும். சத்தம் வந்தது. ஆ
ஏன்னா உன் தந்தையானவன் யானைதான் ஜலம் அருந்துகிறது என்று அந்த சப்தம் வந்த திசையை நோக்கி பானம் எய்தார்.
ஆமா. எய்தார். அடாடாடா.
ஐயோ அம்மா உயிர் போகுதே,
ஐயோ அம்மா அப்பா என் உயிர் போகுதே என்று குழந்தை சாய்ந்தது.
அப்பான் சாய்ந்தது.
சாய்ந்தது.
ஏன் தெரியுமா அவன் பானம் போட்டான்?
ஆ ஆனால் ஆமா.
யானை ஜலம் அருந்த வேண்டுமானால் துதிக்கைய ஜலத்திலே அழுத்தி நீரை உறிஞ்சி அது மேலே தூக்கினால் குடுகுடு
ஆ ஆமா. குடு குடு குடுன்னு
குடு குடு
குடுகுடு
தான் சத்தம் கேட்கும்.
குடுன்னு சத்தம் கேட்கும்.
குடுகுடு குடுகுடு என்ற சத்தம் தான் வரும்.
ஆமா.
ஒரு பாட்டில தண்ணி மொண்டாலும் அது என்ன வரும்?
அப்படிதானே கேட்கும்.
அது டம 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 டமன்னு தான் சத்தம் போட்டுருவோம்.
கேட்குது இல்லையா? அது போலதான்
அதை தான் யானை இருந்துகிறது என்று நாம் பானம் செய்து விட்டோம். யாரோ சிறு குழந்தையின் குரல் கேட்கிறதே என்று உன் தந்தையாரவன் ஓடி, அப்பா நீ யாரா தம்பி, என்னடா சமாச்சாரம்?
செய்து விட்டோம். ஆ ஆ ஆ அட கடவுளே. ஆ ஆ பிராமண
ஐயா நான் ஒரு பிராமண பிள்ளை,
பிராமண பிள்ளை
பிள்ளை
என் பெயர் சிவலிங்கன்.
சிவலிங்கன்
சிவலிங்கம்
என் தாய் தந்தையர் இருவருக்கும் இரு கண்களும் தெரியாது,
தெரியாது.
தண்ணீர் தாகம். நாங்க காசியிலிருந்து ஒவ்வொரு ஸ்தலமா சிவஸ்தலத்தை தரிசனம் செய்து ராமேஸ்வரத்திலேயே முடித்து உயிரை விடலாம் அப்படின்னு எங்க அப்பா அம்மா விருப்பத்தை போல தூக்கிட்டு வந்த ஐயா.
ஆமா. அவங்க ஆசை. ஆமா.
எங்க அம்மா அப்பாவுக்கு தண்ணி கொண்டு போக வந்தேன்.
ஆமா.
யாரோ ஒரு சண்டார படுபாவி என் பேர்ல அம்பு போட்டா ஐயா அப்படி என்று கண்ணீர் விட்டு, ஐயா நீங்களாவது இந்த ஜலத்தை கொண்டு போய் என் தாய் தந்தை இடத்திலே கொடுத்து
ஆ ஆமா. ஆ ஓஹோ.
மரத்தடியிலே இருக்க முடியாத தாய் தந்தைக்கு கொடுத்து
இங்க நடந்த சமாச்சாரத்தை சொல்லிடுங்க ஐயா
நான் செத்த செய்தியை சொல்லிவிடு ஐயா.
ஆமா.
அப்படி என்று அந்த குழந்தை உயிரை விட்டது.
உயிரை விட்டது.
விட்டது.
தசரதன் பயந்து நடுங்கி விடவிடன்னு கை கால் உதறி அந்த குழந்தையை தூக்கி தோளில் போட்டுக் கொண்டு அந்த குடுவையை எடுத்துக்கொண்டு அவன் தாய் தந்தை இருக்கும் இடத்திலே மெல்லமாக நடந்து செல்ல அவர்கள் பார்த்தார்கள்.
ஆமா. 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 சொல்ல. ஆ சிவலிங்கா
கண்ணே சிவலிங்கா, நம்மை போன்ற பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவோ சந்தோஷமாக பாடகசாலையில் வாசித்து பிள்ளைகளோடு விளையாடி அறுசுவை பதார்த்த உணவு உண்டு சந்தோஷமாக இருக்கு.
சிவலிங்கா,
இருக்க
இந்த வயசான கிழவன் கேள்வி செத்து தொலையாது நம்மளை மகா கொடுமை பண்றாங்க.
எங்களை தூக்கிட்டு
காவடி கட்டி ஊர் ஊரா சுமந்துகிட்டு இருக்கிறமே,
இது என்னைக்குதான் இவங்க தொலை எங்க பேர்ல வருத்தமாடாக்கணும்.
வாடா மகனே.
ஏண்டா பேச மாட்டேங்கிற, ஏண்டா இம்மா நேரம் என்று கேட்க தசரதனுக்கு ஒன்றும் சொல்ல முடியாமல் வாய் வராமல், ஐயா யாருது வேற்றுக்குரல்?
ஆ கேட்க. ஆமா. ஆ ஆ
நான் அயோத்தி மன்னன். ஆ, என் பிள்ளை எங்கே?
கண்ணு தெரியலனாலும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆ ஆ
ஐயா உன் பிள்ளை இறந்து விட்டான். ஐயோ எப்படி இருந்தான் என் பிள்ளை?
ஐயோ.
ஐயா எனக்கு பிள்ளை இல்லை,
ஆ ஆமா.
கலைக்கோட்டு முனிவன் சொன்ன பிரகாரம் யானையை கொண்டு வந்தேன்.
ஆமா.
ஒரு யானை பாக்கின்றது, அதை கொள்வதற்கு காத்திருந்தேன்.
ஆ வந்துரு.
அந்த நேரத்தில் உன் பிள்ளை வந்து ஜலமுகந்தான்.
ஆமா.
யானை ஜலமிருந்தும் சத்தம் போட்டு
நீர் இருந்திருந்தது என்று நான் பானம் விட்டேன்.
வானம் விடுத்து உன் பிள்ளையின் பேரில் பட்டு இறந்து விட்டான் ஐயா.
ஆ ஆ
உன் பிள்ளை என்ன செய்ய வேண்டுமோ
ஓ
நான் செய்யறேன்.
அதுகளையெல்லாம் உங்கள் பிள்ளையாக நான் இருந்து செய்கிறேன் ஐயா.
ஆமா, அந்த தண்ணியை குடிங்க.
ஜலம் இருந்துகிறேன் என்று சொல்ல, அட சண்டால படுபாவி பேரர்
சொல்ல
சண்டால படுபாவி
பேரரசனாக சக்கரவர்த்தியாக இருந்து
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 உனக்கு பிள்ளை வேண்டும் என்று
ஆ யாப்பிள்
உனக்கு பிள்ளை வேண்டும் என்று என் பிள்ளைய கொன்னடா.
என் பிள்ளையை கொன்று விட்டாயே. எத்தனை பிள்ளைகள் நீ யாகம் செய்திருந்தாலும் சரிதான்,
இரு.
யாகம் செய்திருந்தாலும்
புத்திர சோகத்தினால் நாங்கள் புழு போல் துடியாய் துடித்து எப்படி இங்கு அனாதையாக இருக்கின்றோமோ,
உயிர் விடுகிறோமோ,
ஆமா,
எங்களுக்கு ஈமச்சடங்கு செய்ய எங்கள் பிள்ளை என் பிள்ளை உதவாமல் போயிற்றோ.
போயிட்டுரோ
அத்தனை போல் அதே பிள்ளை பாசத்தினால் நீ துடி துடித்து உயிரை விட வேண்டும்.
துடி துடித்து உயிர் போய்.
துடி துடித்து உயிர் விட வேண்டும்.
உனக்கு எந்த ஒரு ஈமச்சடங்கும் செய்ய எந்த பிள்ளையும் உதவாத போக கடவுது.
போக கடவுது.
ஐயோ
அப்படி என்று சாபம் கொடுத்து அந்த பிராமணன் ஐயா இருவரும் வயதானவர்கள் இறந்தார்கள்.
கொடுத்து இருந்தார்கள்.
இறந்தார்கள்.
அவர்களை அடக்கம் செய்து உன் தந்தை நாட்டிற்கு வந்து ஆயிரம் யானையும் பூர்த்தியாக்கி யாகம் செய்ய அவிர்ப்பாகம் பிறக்க மூன்று தாய்மார்கள் புசிக்க நான்கு பிள்ளைகள் நீங்கள் பிறந்தீர்கள்.
செய்து வந்து செய்ய பிறக்க புசிக்க பிறந்தீர்கள். ஆ
அதனால உன் தந்தை அந்தணன் பிள்ளை
அவன் தன்னை கொன்றது போல
அட தன்னை கொன்றது போலங்க
உன் தந்தை அந்த பிள்ளை தன்னை கொன்றது போல.
தன்னை கொண்டது போல
தான் செய்தாய் பழி மோசங்க
அடட ராமா
சண்டாள பாவி,
சண்டாள பாவி
சண்டாள பாவி.
நீ தான் செய்தாய் பழி மோசங்க.
தான் செய்தாய் பழி மோசம். சண்டாள பாவி தான் செய்தாய் பழி மோசம்.
உன் தந்தையான தசரவத்தி அன்று செய்தான்.
அவன் ஒழுங்கா இருந்திருந்தா அவன் புள்ள ஒழுங்கா இருப்பான்.
ஆமா,
அதே வழியிலே அவனுடைய விந்துவிலே வந்த நீயோ அதே வேலையை செய்தாய்.
உண்மைதான்.
இத ஒன்னும் ஒன்னு சொல்லி தப்பில்லடா ராமா.
ஆ ஆ
பரம்பரை அந்த மாதிரி.
அட கேளாய் ரவி குலத்து பரம்பரையை கெடுத்து
கேளா ரவி குலத்தி உன் பரம்பரையை கெடுத்தாய்.
பரம்பரையை கெடுத்து
உன் கீர்த்தி எல்லாம் அழித்தாயங்க
அடடே ராமா
சண்டாள பாவி,
சண்டாள பாவி
சண்டாள
உங்கள் கீர்த்தி எல்லாம் அழித்தாயே.
உன் கீர்த்தி எல்லாம் அழித்தாயே.
சூரியகுல பரம்பரையிலே தோன்றிய ஒவ்வொரு அரசர்களை பற்றியும் சகலமானவைகளையும் தெரியும்.
தெரியும்.
தெரிந்திருந்தாலும் காலதாமதம் நேர காலம் இல்லாதனால
ஏப்பா நீ விட்டா மூணு மணி நேரம் பேசுவ முடி.
ஆமா ஆமா
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்.
ஆமா ஆமா, அது பூராத்தையும் சொல்ல சொல்லி அங்க நின்றுட்டே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
எல்லாம் ஏந்திரிக்காத அந்த ஆர்வத்தில் தான் பாக்குறாங்க.
ஆமா, அவர் பூராத்தையும் சொல்லிட்டு தான் விடுவோம் அப்படின்ட்டு தான் உக்காந்துருக்கிறாங்க.
ஏதோ ஒரு நாள் முடிஞ்சதுன்னு ஒரு சொல்லு எதையாவது.
இல்ல போறாங்க போனாலும் முக்கியமானவங்க இருக்குது. என்ன ஏரி வேலையா இருக்குது?
ஐயோ
இதோ வீட்டு தான் இருப்பாள் இன்னைக்கு.
அவர் கால் ஓடி ஒடிஞ்ச கால் அவர் வேற நிக்கிறது போட்டார்.
ஏ அது சேர் அதுதான் போய் போட்டு வச்சிருக்கிற உட்கார சொல்லி.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி சரி, உன்னோட உன்னுடைய பர
அவர் பூராட்டி சொல்லி சொல்லி அங்கே நின்றுட்டு இருக்கிறாரு.
உன்னுடைய பரம்பரையிலே உதித்த சிபி சக்கரவர்த்தியானவர் ஒரு அற்ப புற,
ஏதோ முக்கியமானவங்கள சொல்லு.
இரு.
அதை மட்டும் சொல்லி விட்டுருவோம்.
ஆ
அற்ப புறாவுக்காக வேண்டி தன்னுடைய சரீரத்தையே கொடுத்தார்.
ஆமா.
அற்பப்புறாவுக்காக வேண்டி சரீரத்தை அறுத்து கொடுத்தார்.
அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்து நீயோ இவனை யாரு டேய் அடாலா இருந்த இந்த அற்ப பசங்களுக்காய்
ஆ
ஆளாயிருந்த இந்த அற்ப பசங்களுக்கா
அப்ப பசங்களுக்கா
உன் அழகை கெடுத்து கொண்டாயங்க,
அடட ராமா.
உன் அழகை கெடுத்து கொண்டாயே. ஒரே ஒரு வார்த்தை என்னிடத்திலே வந்து நீ சொல்லி இருந்தால்
ஒரே ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால்
அந்த யாரு எதற்காக நீ செய்த? உன் தேவியை கொண்டு போன ராவணனை கொல்ல
தேவியை கொண்டு போல ராவணனை கொல்ல.
நீ செய்தாய இந்த மோசம்,
ஆடாடே ராமா.
அடடே ராமா.
நீ செய்தாய இந்த மோசம். சீதா பிராட்டி ராவணனானவன் தூக்கி சென்று விட்டான்.
உன் பொண்டாட்டிய ராவணன் கொண்டுட்டு போனான்.
அதனாலதாங்க.
இவன் உன்னை சந்தித்தான்.
ஆமா,
ராமா, நீயும் மனைவியை இழந்து நிற்கிறாய், நானும் மனைவியை இழந்து நிற்கிறேன்.
எழுந்திருக்கிறாய் உண்மைதான்.
எழுந்திருக்கிறேன்.
நீ ஆளும்படியான பட்டத்தை இழந்து காட்டுக்கு வந்தாய், நானும் ஆளும்படியான பட்டத்தை விடுத்து மலைக்கு வந்தேன்.
ஆமா, வந்தீர்.
ஓ நிலைமையும் என் நிலைமையும்
ஒண்ணுதான்
சரி, அவன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனான் உன்கிட்ட சொல்லியிருந்தா எம்மா நேரத்துல கொண்டு வந்து விட்டுரு. அதை சொன்னான் அவன்.
அரக்கனோர் அழிவு செய்தால்
செய்தார்.
அரக்கனோர் அழிவு செய்தால்
அழிவனோ அதற்கு வேறோர்
அழிவனோ அதற்கு வேறோ,
குரக்கரசனை கொல்லென்றும் மனு நெதி கூறலுண்டோ.
மணிலேதி குரல் உண்டோ,
இரக்கமெங்குற்றாய்
இரக்கம் என்று விட்டாய்.
இதென்னை எம்பிடாயே. ஒரு அசுரனானவன் உன் மனைவி தூக்கிச் சென்றான்.
ஆ, ராவணன் தூக்கிட்டு போனான் அவன் பொண்டாட்டிய.
சென்றான்.
கேவலமாக ஒரு குரங்கை கொல்லும்படியாக யார் உனக்கு சொன்னது?
உனக்கு சொல்லி கொடுத்த போதனை யாரு? இந்த வாலிகிட்ட சொல்லியிருந்தா உன் பொண்டாட்டி வான்னா வரும், போன்னா போவோம்.
ராமா,
அது அம்மா அதற்கு சொல்லுவார்.
ராவணனை இங்கிருந்து வாடா என்றால் வருவான், போடா என்றால் போவான்.
ஆ
இல்லை என்றால் இங்கிருந்து லங்கையை கடலோடு கடலாக நான் கலக்கி இருப்பேன்.
ஆ உன் பொண்டாட்டியை கொண்டு வந்து விட்டுருப்பாரு.
ஏன் ஏற்கனவே காலத்துல ஏன்
இவர்கிட்ட போய் சொன்னீங்க, எந்த விதத்தில் நியாயம்
இத சொல்லு.
அவன் ஒண்ணும் இல்லாத போட்ட பையன் அவன் அவன்கிட்ட போய் சொல்லு.
சொல்லு ராமா? வடித்த வடித்தமாய் பேசுறாய், வாலியா வாய மூடடா.
வாய மூடடாவா, வடுத்த வடுத்தமா பேசுகிறாய், வாய மூடடா வாலியே.
வடித்த வடித்தம் பேசுகிறாய், வாலியா வாய மூடடா.
வடுத்த வடுத்தமா பேசுகிறாய், வாலியே வாய மூடடா.
அவன் வாலியா வாய மூடடா.
என்னையும் என் குலத்தையும் என் தந்தையும்
இந்த அப்பா வாலி மோசம் வச்சவன நீ மடக்காத இப்போ சாக்க உக்காரு அப்படியா? ஆமா,
அவர்லாம் நான் வேற நாடகம் சொன்னாரு. அப்புறம் ஊருக்காரங்க சொன்னதை ஏத்துக்கிட்டாரு.
இல்ல இல்ல, அவர் தான் வச்சதே வாலி மோசம்
அவ்வளோதான், அவர் ஏத்துக்கிட்டாரு.
மெயின் தான். இப்போ யாரும் இல்லைங்க.
அதெல்லாம் நல்ல மாதிரி.
தெல்ல தெளிவாக பேசுகிறார்.
ஆனா ஒரு பத்து ரூபா கூட அந்த வாலிக்கு எது போட மாட்டேங்கிறாருடைய அம்மா.
ஆனால்
எல்லாம் பாரதக்காரங்கிட்ட போட்டால் விளையாடுறது.
ஆனால்
நீ மூஞ்சி சுண்டாத கம்னாரு நீ.
ஆடாடாடா, இது என்ன கர்மாந்திரம்.
ஆனா ஒருத்தரா
இவ்வளவு ஞானத்தோடு பேசுற நீ
ஆ
கற்பூரம் கொடுத்தனுப்புடா முடி.
ஒருவர் மனைவியை
ஆ.
தம்பி மனைவி நீ புனையலாமா?
ம்
ராமா, எங்களுக்கு தாய் என்றும் தமக்கை என்றும் மனைவி என்றும்
தாய் என்றும் தமக்கை என்றும் ஆடு மாடு மாதிரி.
எங்களுக்கு அந்த வரைமுறை கிடையாது. இதில் என்ன தம்பி மனைவியை நானே எடுத்துக் கொண்டேன் என்று சொல்வது
ஆமா,
ஆடு
எந்த விதத்தில் நியாயம்?
ஆடு மாடு மாதிரி இது.
வானத்துக்கு கணக்கில்லை.
ஆமா, உங்களுக்கு அந்த வரைமுறைகள் உண்டு,
தாய் ஒன்றுதான், மனைவி ஒன்றுதான். எப்பா
நீ கிருஷ்ணந்தி ஆள்ற, இவன் நாட்டுக்கு அரசன்.
உங்களுக்கு கற்புநெறி உண்டு.
நீ ஒரு நாட்டுக்கு அரசன்.
கிருஷ்ணந்தி
காலை எழுந்து மூன்று காலிலே ஸ்தானமான முடித்து சிவபக்தன், வேத புராணம் படித்தவன், கிஷ்கந்தைக்கு அரசன், நீதி சாஸ்திரம் தெரிந்தவன், நீ இந்த தவறு செய்யலாமா?
முடித்து தெரிந்தவன். நீ அதை செய்யலாமா?
அப்படியே கேட்க வேண்டுமானாலும் நீ எந்த நாட்டாண்ட எந்த நியாயம் தெரிந்திருக்கிறது?
நாயம் தெரிஞ்ச
யாருக்கு நீ இதுவரைக்கும் குற்றா குற்றங்களை கண்டு நீ தீர்ப்பு வழங்கியிருக்கிறாய்?
இல்ல,
இதை கேட்பதற்கு பரதனுக்கு தகுதி உண்டு, உனக்கு எந்த தகுதி உண்டு?
தகுதி உண்டு, உனக்கு தகுதி இல்லை.
அதான் சொல்லுங்க. அவர் நாட்டை ஆண்டாருங்க.
என்னிடத்திலே வந்து அடைக்கலம், என்னை காப்பாற்றி ரட்சிக்க வேண்டும், இந்த மாதிரி என் தம்பியும் சதி செய்கிறான் என்று உன் தம்பி முறையிட்டான். நியாயத்தை கேட்க நல்லவர் தான் வந்து இருக்கிற.
அவன் சொல்றான்னு மட்டும் நீ பண்ணி விடலாமா இத?
என் மனைவிக்கு நேர்மை உண்டு நான் செய்தேன்.
ஓ
அவன் கூட சேர்ந்த ஆளாட்டங்க தெய்வன்.
அடே வாலி,
வந்த வழியே விந்து வழியே வந்த வழியேன்னாங்களா அந்த மாதிரி.
நீ சொல்ற உன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனவனை தண்டிக்கிறத விட்டுட்டு அங்க ஓ பஞ்சாயத்தை
அதேதான் அந்த வேலையை பார்க்கல பாருங்க.
ஆ
விட்டுட்டு இங்க வந்து என்கிட்ட வந்து
ஜனங்க ஆட்டம் பாக்குற நல்லா சொல்லு.
பொண்டாட்டி கதையை பேசுறான்.
ஆ சொல்றீ என்னன்னு கேட்டதுக்கு அவன் பதுங்கி இருந்து பயந்து கொண்டு சென்றான். அவன் இரண்டாம் தர குற்றவாளி.
குற்றவாளி
எல்லா தெரிந்திருந்து நேருக்கு நேராகவே வரமும் பலமும் இருக்கிறது என்பதினால் நேரடி அடிச்சு அபகரித்த முதல் தரமான குற்றவாளி நீ.
நீதான்.
முதல் தர குற்றவாளியை கண்டித்து இரண்டாம் தர குற்றவாளியை பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
ராவண கொண்டு போயிட்ட உன் பொண்டாட்டி அந்த கதையை பார்க்கல, இங்க எவன் கதையை நீ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற.
அதற்காக வேண்டி நான் உன்னை முதலிலே தண்டித்து அவனை பிறகு கண்டிக்கலாம் என்று இவனோடு சேர்ந்து வந்தேன் அப்படின்னு சொல்ற.
ம்
அது நியாயம்.
ஆமா,
நாடாண்டவனுக்கு மட்டும்தான் நீதி, நியாயம், அநீதி, தர்மம், அதர்மம் எல்லாம் தெரியும்.
நாட்டு மக்கள் என்ன குறைங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
நாடு ஆளாதவனுக்கு எல்லாம் தெரியாதா?
ம்
நாடு ஆளாதவன் பேசக்கூடாதா? யார் வேண்டுமா
ஐயோ, முன்ன நிற்கிறவன் எதை பண்றான்? அந்த ஆட்டமாக வரவனு தான் அமுளி தும்முளி பண்றானுவ.
அப்படி என்றும் கேட்கின்றார்.
சாராயத்தை குடிச்சுவிட்டு.
குரங்காக இருந்தும் உனக்கு கடவுள் என்ற பக்தி, வந்தனை வழிபாடு.
வழிபாடு
குரங்காயிருந்தும் நாடாளும்படியான தகுதி, ராஜரீக நீதி பரிபாலனம் செய்து வருகின்றாய்.
தகுதி செய்து வருகின்றாய்,
இதிலெல்லாம் மாறறிவு படித்த மனிதனை விட அதிகமாகவே நீ செய்கிறாய்.
செய்கிறாய்.
ஆனால் மனைவி என்பதிலும், அதாவது நாட்டு பாகம் என்பதிலும் அதுல மட்டும் குரங்கு எங்களுக்கு என்ன முறைன்னு கேட்கிறிய, எந்த விதத்தில் நியாயம்?
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ
ஆதி மூலம் என்று சொன்னதே ஒரு யானை,
யானை
யானை
அதுவும் ஒரு மிருகம்தான்.
மிருகம் தானே.
மிருகம்தான்.
அதுக்கு எவ்வளவு அறிவு எட்டி நம்மை காப்பவர் கடைசியாக நாராயணன் ஒருவரே அப்படின்னு அறிவெட்டி அது அழைத்தது.
ஆமா ஆமா.
அதை போல் உனக்கு எல்லாம் உண்டு, நீ எந்த விதத்தில் சொல்வது நியாயம் என்று சொல்வதினால் ராமா, எனக்கு ஞானம் பிறந்து விட்டது.
ஆ நியாயம் ஆ ராமா பிறந்து விட்டது.
ஞானம் பிறந்து விட்டது.
உன் ராமபானம் படுவதற்கு நான் மகா பாக்கியசாலி,
கொடுத்து வச்ச புண்ணியவானா இருக்கணும்.
ஆமா.
நான் தவம் செய்திருக்க வேண்டும் ராமா.
ஆ ஆ
போகட்டும், நான் எடு விட்ட பானம் ஊடுருவி சென்று
ம் ம்
சென்று
ஏழு கடலில முழுகி மீண்டு என் அம்பராதோடிக்கு வரக்கூடிய கணை
மூழ்கி வந்து அமர்.
ஆமா,
ஆமா.
இன்னைக்கு அவர் கையாலே புடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அதை ஊடு உருவாத நீ பிடிச்ச பார்.
ஆ அதான் உங்க படத்துல பாதி அவரு பிடிச்சிட்டாரு, எப்படி போகும்?
உன் திறமையை நான் பாராட்டுகிறேன், மெச்சினேன்.
சரி.
அந்த பானத்தை எடுத்து உன் காயத்தை ஆத்தி நீ ஞானம் பெறுதல் சொன்னபடினால் மீண்டும் உனக்கு கிருஷ்ணத்தின் அரசால் புரிவாய்.
ம் ம்
அப்புறம் என்ன சாமி, அது போல இருங்களேன் சொன்னாரு.
அதே போல சொன்னாரு. எந்த அளவுக்கு வடு தெரியும்னு கேட்டா விடதார இலை அளவு எள்ளுக்கும் சிறிய இலை விடதார இலை.
ஆனா எள்ளுக்கும் சின்னது இலையை நாம எங்க பாக்க?
விடதார இலை,
ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்து அந்த இலையை கொண்டு வந்து காட்டு வாலிக்கிட்ட அப்படின்னு கொண்டு வந்து சொன்னா
விடதார இலை இருக்குதுப்பா.
ஆ
அவன் விடதார இலை அளவுக்கு இருந்தா வடுவே தெரியாது.
ஆ
இவன் திரும்ப நம்மளை என்ன பண்ணுவானோ தெரியாது.
ஆ அவங்க இனத்தாரு.
இவன் இனிமேல் இருக்கவும் கூடாது. அவன் என்ன செஞ்சான்?
ஆ
அவன் தான் வந்து சகாய புருஷன் சுக்ரீவனுக்காச்சே, பகவானுடைய பரம ராமபக்தனாச்சே.
ஆ அவருங்க.
இவன் இனி இருக்கக்கூடாது.
ஆ ஏ சாமி, எந்த
அவன் போய் வெள்ளரி இலையை பறிச்சாந்து காட்டுறான். வெள்ளரி இலை சின்னதா
விடுதார இலைக்கு வெள்ளரி இலைக்கு
ரூபத்திலும் மோசம் தான் செய்யறாங்க பாருங்க.
ஆ ஐயோ சுவாமி, இந்த வானரவாளியானும் வடு உள்ள வாலி என்று
ஆ ஆ
வானர வாலியானும் வடுவுள்ள வாலி என்று
வாழ விரும்பேன் இனி ரகுராமா, எனக்கு வைகுந்த பதவி தாரோ. சுவாமி, வடு என்றால் குற்றம் என்ற அர்த்தம்.
ஆ
அர்த்தம்.
ஆமா.
வானர வாலியாக இருந்த யான்
ஆ
நீங்க
இனிமேல் வடுபற்ற குற்றமுள்ள வாலி, இவன் தப்பு செஞ்சாண்ட
வடுவாலின்னு பேர் வேணாம்.
ஒரு நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல நின்று குற்றவாளியா இருந்தாலும் குற்றவாளி தானே.
வாங்க விரும்பல. ஆமா, எனக்கு நான்காவது வைகுந்த பதவி தந்தாலே போதும் ராமச்சந்திரா. ஆனால் ஒரு சமாச்சாரம், எனக்கே இந்த நிலைமை.
என்னது?
ஆனால் என் தம்பியாகிய சுக்ரீவன் அறியா தெரியாத்தனமாக ஏதாவது தவறு செய்தால் ஐயா என்னை கொன்றதை போலே அதை கொட்டி ஆட்டப்பா.
ஆ ஆமா. ஆ
என் தம்பியை கொன்றிடாதே,
என்னை கொன்றது போல தம்பியை கொல்லாதே,
என் தம்பியை கொன்றாரே.
உன் இணை அடி பாதம் தாரோ ராமச்சந்திரா, உன் இணை அடி பாதம் தாரோ.
உன் இளையாடி.
என் தம்பியாக சுக்ரீவன் தெரியாத்தனமாக ஏதேனும் பிழை செய்தாலும் சரியே, என்னை கொன்றதை போல் என் தம்பியாக சுக்ரீவனை கொன்று விடாதே.
விவரம் தெரியாத ஆளு தானே. ஆமா, கொன்று விடாதீர்.
அதான்
இதோ என் கண் முன்னிலையிலே தம்பி,
டயர் கொடு, டயர்.
பித்தம் துடிக்கலனாலும் ரத்தம் துடிக்கணும்னு சொல்லுவாங்க.
அதான் உண்மையான மனுஷன்.
தம்பி அண்ணனை கொல்ல சொல்லிட்டாரு. ஆனா அண்ணன் என்ன கொன்னது மாதிரி என் தம்பியை கொன்னுடாத
இப்போ என்ன வேற ஏதோ வந்துருச்சு பாரு. ஃபுல்லாகிடுச்சா?
அவனுக்கு விவரம் தெரியாது. அவன் சொன்ன வார்த்தை சொல்லிட்டானே
ஆமா அப்படின்னு
அதான் ஒன்று வந்துருக்கு பாரு.
தவிர.
சொல்றாரு வாலி.
என் கண் முன்னே தம்பியாக.